வீரபாண்டியிலிருந்து வரேன். எனக்கு டெய்லரிங்கில் பேசிக் தெரியும். பட் மெஷர்மெண்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது, நம்ம ஏதோ ஒன்று தைக்கிறோம். ஒருத்தருக்கு ஃபிட்டிங் வரும், ஒருத்தருக்கு ஃபிட்டிங் வராது. பட் இப்போ வந்து நான் அந்த மெஷர்மெண்ட்டோட நல்லா தைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஸோ எனக்கு வந்தது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜாஸ்மின் மேம் வந்து ஃபஸ்ட் நாளே வந்துட்டு எங்கள் கிளாஸ் ஒரு மெஷர்மெண்ட்னா ஒரு ப்ளவுஸ்னால் என்ன மெஷர்மெண்ட் வேணும், என்னெல்லாம் மைனஸ் வந்துடும் உங்களுக்கு, இதிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதுபடி எனக்கு இப்போ தான் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் அப்படின்னா என்ன மெஷர்மெண்ட்டு முக்கியம், அதில் என்ன ஃபிட்டிங் இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கான்ஃபிடென்ட்டாக இந்த இன்ஸ்டியூட் நீங்கள் வரலாம். ஸோ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் ஏதோ தப்பா எனக்கே சில டைமில் ஃபிட்டிங் வரும், இல்லாட்டி வராமல் கூட போயிடும். பட் நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ட்ரெஸ் அப்படின்னா மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஃபிட்டிங் கொண்டு வர முடியும். ஸோ ஃபினிஷிங் அடுத்தது, ஃபினிஷிங்கும் உங்களுக்கு கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக அது வேணும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு Confident வந்துச்சு. ஸோ பொண்ணுங்க அப்படின்னா வந்துட்டு வீட்டை பார்த்துக்கிறோம், குழந்தைங்கள பார்த்துக்கிறோம். ஸோ பிஸ்னஸ் அப்படின்றது நமக்கு ஒரு கனவாகவே தான் இருக்கும். ஸோ எனக்கு இவ்வளோ நாளுக்கு எனக்கு கனவாக தான் இருந்துச்சு. எனக்கு 40 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க, கனவாக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு நான் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சது இந்த இன்ஸ்டியூட் ஒரு வரணும் மேம்.
Thank you ma'am.
So இன்னைக்கு வந்து என்னால் சாட்டிஸ்ஃபைடாக ஒருத்தர் ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாலோ, ஒரு சுடி கொடுத்தாலோ, ஒரு மெட்டீரியல் எது கொடுத்தாலும் வந்துட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னாங்கன்னா என்னால் அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க முடியும். எனக்கு ஒரு Confident வந்தது. ஸோ அந்த Confident வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப தூரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ Confident இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ரன் பண்ண முடியாது, ட்ராவல் பண்ணவே முடியாது. ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டாக கற்றுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணுங்க, நல்ல பெஸ்ட்டாக பண்ணுவீங்க, பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குது. ஸோ நான் நம்பினேன், எனக்கு நடந்திருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப thanks ma'am.
Thank you ma'am.